BJP கட்சி தங்களின் எதிரி எனவும் அவர்களுடன் கூட்டணிக்கு வாய்ப்பில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் Jayakumar தெரிவித்துள்ளார்.
இது வந்து இது தேஞ்சி போன ரெக்கார்டு. இது தேஞ்சி போன ரெக்கார்டு மாதிரி அதே கேள்வி கேட்டிருக்கீங்க. அதனால இனி அந்த கேள்விக்கே இடம் இல்லை, கேள்வியும் எழாது. அதனால வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு, அவ்வளோதான்.
பிஜேபி விமர்சனமே பண்றது இல்ல.
யாரு விமர்சனம் பண்றதில்ல?
திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு அதிமுக பிஜேபி விமர்சனம் பண்றது இல்ல.
சும்மா இங்க வந்து இங்க விமர்சனம் பண்ணிட்டு அங்க போய் மோடி காலில் விழுந்துட்டு வராங்க. அங்க இங்க விமர்சனம் பண்ணிட்டு அங்க போய் பல்லுக்கு தூக்கிட்டு வராங்க இங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து நாங்க கிடையாது. எங்களை பொறுத்தவரை தோழமையோடு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிரின்ற கண்ணோட்டத்தோட தான் நிச்சயமாக பார்ப்போம். அதனால அதுக்கு உண்டான விமர்சனங்கள் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வரும். இது வந்து இது தேஞ்சி போன ரெக்கார்டு. இது தேஞ்சி போன ரெக்கார்டு மாதிரி அதே கேள்வி கேட்டிருக்கீங்க. அதனால இனி அந்த கேள்விக்கே இடம் இல்லை, கேள்வியும் எழாது. அதனால வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு, அவ்வளோதான்.
பிஜேபி விமர்சனமே பண்றது இல்ல.
யாரு விமர்சனம் பண்றதில்ல?
திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு அதிமுக பிஜேபி விமர்சனம் பண்றது இல்ல.
சும்மா இங்க வந்து இங்க விமர்சனம் பண்ணிட்டு அங்க போய் மோடி காலில் விழுந்துட்டு வராங்க. அங்க இங்க விமர்சனம் பண்ணிட்டு அங்க போய் பல்லுக்கு தூக்கிட்டு வராங்க இங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து நாங்க கிடையாது. எங்களை பொறுத்தவரை தோழமையோடு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிரின்ற கண்ணோட்டத்தோட தான் நிச்சயமாக பார்ப்போம். அதனால அதுக்கு உண்டான விமர்சனங்கள் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.